இப்போ சமீபமா விழுப்புரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரத்தை மறுநடவு செஞ்சாங்க, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, ஒரு ஹைவே போடுறாங்க, ஒரு நெடுஞ்சாலை அமைக்கணும். இந்த நெடுஞ்சாலைக்கு இடையில ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை எடுத்து இன்னொரு இடத்துல நட போறாங்க. எப்பயுமே மரத்தை வெட்டிடுவாங்க. ஆனா அங்க உள்ள சூழல் என்ன அப்படின்னா, அந்த மரத்தை இன்னொரு இடத்துல நட போறாங்க. வேற ஒரு இடத்துல கொண்டு போய் கிரேன் எல்லாம் வச்சு தூக்கி கொண்டு போய் இன்னொரு இடத்துல நட போறாங்க. நட போற அந்த நேரத்துல அந்த ஆட்சியர் பேசுறாரு அந்த மரத்திட்ட. ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது அவர். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நெடுஞ்சாலை போட போறோம்னு உன்னை நாங்க தனியா வேரோட எடுத்துட்டோம், தூக்கிட்டோம், உன்னை இந்த இடத்துல நட போறோம். இது உன் சொந்த மண்ணு கிடையாது, உன்னோட தாய் மண் அங்கதான் இருக்கு, எங்களுக்கு தெரியும். ஆனா உன்னை அப்படியே வெட்டி வேரோட சாச்சிடக்கூடாது, மறுபடியும் நீ இங்க இருக்கணுங்கிற நம்பிக்கையில நான் உங்க கொண்டாந்து இங்க நட போறோம். எங்க கையில எல்லாம் நீ ஏற்கனவே இருந்த பத்தியா அந்த தாய்மண் எங்க கையில இருக்கு, இந்த தாய் மண்ணை இந்த இடத்துல போடுறோம், உன்னையும் இந்த இடத்துல நட்டு வைப்போம். எந்த இடத்துல நட்டாலும் நான் நல்லா வளர்ந்து விருட்சமா இருந்து நிழலா இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையே எங்களுக்கு குடு அப்படின்னு இந்த மரத்துக்கு சொல்லி அந்த மண்ணை போட்டாரு. அந்த மரம் நடவு செய்யப்பட்டது. அப்படின்னா மரத்துக்கு உயிர் இருக்கு. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. ஆலமரத்தை அரச மரத்தை சுத்தி வந்தா பிள்ளை பேரு கிடைக்கும்னு சும்மா சொல்லல. அரச மர பிள்ளையார் அடியில போய் காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல சாமி கும்பிட்டு சுத்தி வந்தா பிள்ளை பேரு கிடைக்கும் அப்படின்னா அதற்கான கால சூழலையும் காற்று சூழ்நிலையும் அங்க இருக்கிறதுனால பெரியவங்க சொல்லி வச்சாங்க.